கோவில் நகரமாம் காஞ்சிபுரத்தில் மிக பிரம்மாண்டமாய் விரும்பியதை கொடுக்கும் மண்டவிளக்கு மகாதேவர், துன்பங்களை நீக்கி இன்பங்களை எழுதி மீளா முக்தியடைய வைப்பவர்.
என்னப்பன் அல்லவா என்
அருள்மிகு சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம்.
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பல.
1/2/2024 வியாழக்கிழமை. கோவில் நகரமாம் காஞ்சிபுரத்தில் மிக பிரம்மாண்டமாய் விரும்பியதை கொடுக்கும் மண்டவிளக்கு மகாதேவர், துன்பங்களை நீக்கி இன்பங்களை எழுதி மீளா முக்தியடைய வைப்பவர்.
என்னப்பன் அல்லவா என்
அருள்மிகு சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம்.
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பல.
1/2/2024 வியாழக்கிழமை காலை 9:30 மணி அளவில் பக்தர்களே அலை கடல் என திரண்டு வாரீர், இறைவன் அருள் பெறுவீர்.